ரொம்ப சத்தமா பேச முடியாத ஒரு மனநிலை மனசு உடஞ்சிருந்தாலும் அது சத்தமா பேசிதான் ஆகணும் இது வந்து ஒரு ரியல் ஹீரோட மரணம் ரியல் ஹீரோக்கள் வந்து என்னமே என்னைக்குமே மரணிக்கிறதே கிடையாது அந்த ரியல் ஹீரோக்கள் வந்து தாங்கள் செஞ்ச பணிகள் மூலமாக நம்மளுடைய இதயங்களுக்குள்ள நம்ம அவங்கள இன்னைக்கு அடக்கம் செய்ய போறோம் சீரியஸாவே விஜயகாந்த் சார் வந்து சினிமால நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருப்பாரு ஆனா அவர் பெரிய ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் செய்ய வேண்டிய உதவிகள் எல்லாமே அவர் ஆரம்ப ரோஹிணி ஆட்சியில் இருக்கும் போதே செஞ்சிருக்காரு எனக்கு தெரிஞ்சு நான் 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 வந்து வந்து ஒரு நடிகனுக்கு ரசிகனா என்னுடைய ஆரம்ப காலத்துல இருந்தேன் ஆனா ஒரு சிறந்த மனிதனுக்கு நான் ரசிகனா அது வந்து விஜயகாந்த் சாருக்கு சொல்லலாம் அந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை பூரா ஒரு மனிதநேயத்தோடவும் அதே நேரத்துல ஒரு அலெக்சாண்டருக்கு இருக்கிற உலகத்துல இருக்க மாவீரர்கள் இருக்கிற அவ்வளவு தைரியமும் விஜயகாந்த் சார்ட்ட இருந்தது அது வந்து ரொம்ப ஆச்சரியம் அது நமக்கு தெரியும் இந்த அரசியலுக்குள்ள அவர் நுழைஞ்சதுல இருந்து அவருடைய தைரியமான செயல்பாடுகள் எல்லாமே அவர் ஆரோக்கியமா இருந்திருந்தாருன்னா ரஜினி சார் கூட சொன்னாரு ஆரோக்கியமா இருந்தாருன்னா அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பாருன்னு அவ்வளோக்கும் காரணம் அவருடைய மனசுல நம்ம ஏற்படுத்துன பாதிப்பு குறிப்பா மீடியாக்களுக்கு நான் கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னா இதே விஜயகாந்த் சார சில யூடியூபுகள் வந்து பல முறை வந்து நம்ம அவங்கள அவருடைய இந்த மரண செய்தியை நம்ம போட்டிருக்கோம் ஏன் என்ன பத்தி கூட நிறைய தடவை போட்டாச்சு தயவு செய்து அதை கொஞ்சம் மனிதா அணுக வேண்டிய ஒரு விஷயம் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சொன்னீங்கன்னா நிச்சயமா இது உங்களுக்குள்ள சரி பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு அது இந்த நேரத்துல நான் ரொம்ப மன வருத்தத்தோட நான் சொல்லிக்கிறேன் அதே மாதிரி விஜயகாந்த் சருடைய பேச்சு எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய மன பிரமேயம் அவருக்கு ஏற்படுத்துச்சு அதுதான் உடல்நலம் அவர் கெட்டதுக்கான ஒரு காரணம் இந்த மீடியாக்கள் மூலமா டெபினா அவங்களுக்கு எந்த இருந்தாலும் நல்லது மட்டுமே ஒரு இது வந்து அட்வைஸ் கிடையாது இது ஒரு சின்ன எதிர்பார்ப்பு விஜயகாந்த் சாருடைய இந்த மரணத்துல நான் தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம் ஒரு மனித நேயத்துக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி தான் இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் இந்த கூட்டத்தை காசு கொடுத்தலாம் சேர்க்கவே முடியாது இப்ப நான் விஜயகாந்த் சாருடைய ஒய்ஃப் அவங்க என்ன பார்த்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க ஒரு தாயா இருந்து பார்த்துக்கிட்டேன்னு சொன்னீங்களே அப்படின்னு அழுதாங்க நானும் அழுதேன் உண்மையிலேயே ஒரு மனைவியை மீறி ஒரு தாயா மாறி அவங்க செஞ்ச நிறைய விஷயங்களை அவங்க எடுத்துக்கிட்ட ஒரு போராட்டம் தான் இந்த சோகம் நமக்கு தாமதமா வந்து சேர்ந்துருக்கு அவருக்கு நம்ம உண்மையிலேயே அஞ்சலி செலுத்த வேண்டியதா இருந்தா அந்த மனித நேயத்தை நம்ம பின்பற்றணுங்கிறது மட்டும் நான் எனக்கு ஒரு அட்வைஸா எடுத்துக்கிறேன் நன்றி